அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் பண்ணியிருக்க நண்பர்களே. இந்த புடலங்காய் விவசாயத்தை நம்ம என்னென்ன நாட்களில் என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நடவு பண்ணணும்னு ஆரம்பிக்கும் பொழுது ஏன் மழை நாட்களில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறோன்றத முதல்ல நம்ம சொல்லியிருக்கோம். மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த புடலங்காயோட விலை வந்து இன்றைக்கி 20 ரூபா விற்கிது. இது கூட வந்து அதிகபட்ச விலை தான்றதான் ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த புடலங்காயோட விலை வந்து 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்தது. நம்மளுடைய காய்கள் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த காய்களுடைய விலை வந்து 20 ரூபா விழுந்திருக்கு. ஆனால் 20 ரூபா இருந்தால் கூட இன்றைக்கி இந்த காயினுடைய விலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமானதாக இருக்குது. அதனால தான் நம்ம மழை நாட்களில் இந்த விவசாயத்தை செய்யணும்னு ஆரம்பித்தோம். இந்த விதைகளை வந்து நடுறதுக்கு முன்னாடி உழவு பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 உழவு பண்ணியிருக்கோம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுண்ணாம்பு கட்டு மண். அதில் வந்து என்ன பிரச்சனைனா நமக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணீர் நிற்காது. ஆனால் ஊற்றுகள் சுரக்க ஆரம்பிச்சுன்னா, மழை நிரம்ப தரை மட்டத்துக்கு வந்துருச்சுன்னா ஊற்றுகள் சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் டிலேடாக இதை நடவு பண்ணுன்றது தான் ஒரு விஷயம். அதனால தான் நம்மளுடைய காய்கள் வந்து இப்போ விலை குறைவான நேரத்தில் நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிருக்கின்றது தான் ஒரு விஷயம். எப்பயுமே வந்து விவசாயத்தில் விலையை பார்க்கக்கூடாது, நம்மளுடைய செடிகளை பாதுகாக்கிறத மட்டும் தான் ஒரு முக்கிய குறிக்கோளாக பார்க்கணும் என்றதான் என்னுடைய கருத்து. நம்ம மழையில் அவசரப்பட்டு விவசாயத்தை ஆரம்பித்தோம்னா மழையில் செடிகள் வந்து புயல் காற்று அடித்ததுனாவே நமக்கு செடிகள் பாதிப்படைஞ்சிரும். அப்போ என்ன ஒன்றா நமக்கு காய்களே காய்க்காமல் செடிகள் வந்து மலட்டு செடிகளாக மாறிடும். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. நமக்கு ஒரு விவசாயியாக இருக்கிறதுக்கு வந்து காய்கள் நல்லா காய்கள் காய்ச்சாலே ஒரு மனசுக்கு திருப்தி அடையுன்ற கான்செப்டில் நம்ம இந்த விவசாயத்தை மழை நாட்டில் நடவு பண்ணணும்னு ஆரம்பித்தோம். அதையும் கொஞ்சம் டிலேடாக நடவு பண்ணுன்றதை முடிவு பண்ணோம். இப்போ நம்ம இந்த நிலத்தை வந்து 5 உழவு பண்ணோம் நண்பர்களே. 5 உழவு பண்ணதுக்கப்புறம் மாட்டினுடைய தொழுவம் விவசாயத்தில் என்றைக்குமே வந்து மாட்டினுடைய தொழுவத்தை பயன்படுத்தாமல் வெற்றி அடையவே முடியாது என்பதே ஒரு உண்மை யதார்த்தமான விஷயம். அதனால் நம்ம ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் வந்து 3 டிப்பர் அளவுக்கு மாட்டினுடைய தொழுவத்தை பயன்படுத்தி விவசாயத்தை பண்ணியிருக்கின்றதான் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் களை மேலாண்மை செய்கிறதுன்றது ரொம்ப கடினமானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயத்தை பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணோம். மல்சிங் சீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த முறை வந்து நல்ல ஒரு மல்சிங் சீட்டை பயன்படுத்தியிருக்கோம். திரும்ப இந்த நிலம் வந்து சுற்றி நெல் நடவுகள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே நெல் நடவுகள் பண்ணியிருக்கிறதுனால அடுத்தது திரும்பியும் இதில் வந்து உழவு ஓட்டுறதுக்காக சித்திரை மாதங்கள் வரைக்கும் காத்திருக்கணும். அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் அறுவடை பண்ணி வழி வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அதுவாட்டி நமக்கு இந்த செடிகள்லாம் முடிஞ்சிருக்கிறதுனால மல்சிங் சீட்டை நல்ல தரமான அளவுக்கு நோனியோ கம்பெனிலேருந்து மகாராஷ்டிராவிலேருந்து வர வச்சுருந்தோம். அந்த மல்சிங் சீட்டோடைய காஸ்ட் வந்து 800 மீட்டர் இருக்கக்கூடிய மல்சிங் சீட்டோடைய விலை வந்து 8400 ரூபா கொடுத்து வாங்கி நம்ம நிலத்தில் போட்டு இருந்தோன்றதான் ஒரு விஷயம். எப்பயுமே விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மழை நாட்களில் விவசாயம் பண்ணும்பொழுது நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு விவசாயம் பண்ணால் ஒரு அற்புதமானதாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம மழைகளில் வந்து வேர்கள் அழுகல் பிரச்சனைக்காக நம்ம மருந்துகள் விட்டுறதா இருந்தால் நம்ம நேரடியாக ஒரு அரை மணி நேரத்தில் விட்டுடலாம். அப்படி இல்லையா ஆட்களை தேவைப்பட வேண்டியது இருக்கும். மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் நடவு வேலைகள் நடந்துட்டு இருக்கும், நெல் நடவு வேலைகள். அதனால் ஆட்களும் வரமாட்டாங்க. அதனால் நம்ம சொட்டு நீர் பாசனம் நமக்கு ஒரு அற்புதமானதாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபெர்டிலைசர்களையுமே வந்து நம்ம எவாபரேட் ஆவியாகாமல் அதை தடுக்குதுன்றதான் ஒரு விஷயம். மல்சிங் சீட் சொட்டு நீர் பாசனன்றதுனால அதை முடிவு பண்ணி நடவு பண்ணோம். இந்த நிலத்தில் எந்தெந்த நிலங்களில் எது எது நல்லா மகசூல் கொடுக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுட்டு விவசாயம் பண்ணால் ஒரு சிறப்பானதாக இருக்கும். இந்த நிலங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு பீர்க்கங்காயோட விடைய புடலங்காய் ஒரு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்லிட்டு புடலங்காயை தேர்வு பண்ணோம். புடலங்காயில பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல ரகங்களை நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு தேர்வு பண்ணோம். நம்ம வந்து நம்ம பகுதிகளில் மைக்கோ வந்து 15 ஆண்டுகளாக நம்ம தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கின்றதுனால மைக்கோ ரக புடலங்காய்களை நம்ம நடவு பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். பாதி, அதாவது ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணியிருக்கோம் புடலங்காய் தோட்டம். இதில் 50 சென்டுகளுக்கு நம்ம மைக்கோ ரகமும் 50 சென்டுகளுக்கு அவானி ரகம். அவானி ரகத்தை ஏன் நம்ம தேர்வு பண்ணோம்னா, அவானி ரகத்தை நம்ம முழுமையாகவும் நடவு பண்ணியிருக்கலாம். அதோடைய விதைகளுடைய காஸ்ட் வந்து எனக்கு அதிகமான அளவுக்கு இருக்கிறதுனால நம்ம அதை தேர்ந்தெடுக்கலை. அதை 50 சென்டோட போதும்னு சொல்லிட்டு நம்ம நடவு பண்ணோம். மிச்சம் 50 சென்டுகளுக்கு வந்து மைக்கோ விலைக்கு வந்து பாதியாக இருக்கும். அவானி வந்து 800 ரூபா கொடுத்து வாங்கினோம்னா இதில் வந்து 350 ரூபாய்க்கு இந்த விதைகள் 50 கிராம் கிடைக்கிறதுனால இந்த ரகங்களையும் நம்ம நடவு பண்ணோம். இந்த 15 ஆண்டுகளாக இந்த மைக்கோ ரக புடலங்காய்கள் நடவு பண்ணோம். அதில் வந்து நடவு பண்ணதில் அவானி ரக புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எடுத்துட்டிங்கன்னா எலிகள் நடவு பண்ணால் 4000 ரூபாய் விதைகளை வந்து சாப்பிட்டுடுச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா திரும்பியும் வந்து சங்குரோவிலேருந்து ஒரு திரும்பியும் வாங்கி நடவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய புடலங்காய்கள் வந்து சங்குரோ பாதியும் மைக்கோவும் பாதியும் இருக்குன்றதான் ஒரு விஷயம். நல்ல ஒரு தரமான காய்களை கொடுத்துட்டு இருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த காய்களை பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியான காய்கள் காய்ச்சிருக்கு. மார்க்கெட்டில் இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் விலை வந்து கொஞ்சம் அவானியை விட கூடுதல் குறைவாகவும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பல நேரங்களில். ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்காம விவசாயத்தை ஒரு மகசூல் கொடுக்கக்கூடிய, வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயமாக பார்த்து செய்யணுன்றதுனால நம்ம மனசுக்கு திருப்தியான ஒரு விவசாயத்தை பண்ணணும்னா இந்த மாதிரியான ரகங்களை நடவு பண்ண வேண்டியிருக்குன்றதான் ஒரு விஷயம். அதனால் நம்ம இந்த ரகங்களை நடவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நமக்கு தரமான அளவுக்கு காய்களை கொடுத்துருக்கு. நம்ம இன்றைக்கி அறுவடையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காய்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய விவசாயத்தை வளர்க்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த ரகங்களை நம்ம நடவு பண்ணோம். நடவு பண்ணும்போது நடவு பண்ணி விதைகள், இந்த புடலங்காய் விதைகளை பொறுத்த வரைக்கும் முளைக்கிறதுக்கான கால அவகாசம் வந்து அதிகமான அளவுக்கு எடுத்துக்கின்றதா ஒரு விஷயம். விதைகள் முளைக்கிறதுக்கே ஒரு 10 நாட்களுக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த விதைகள்லேருந்து கொடிகள் கிளம்புறதுக்கான டைம் வந்து விதைகள் முளைச்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து அந்த சிகப்பு பூச்சிகள் எப்பயுமே வந்து ஒரு சின்ன விதை முளைக்க ஆரம்பித்தாலே அது பக்கத்துலேயே ஒரு பூச்சி புழுக்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இதுதான் இயற்கை. இயற்கையை மிஞ்சி நாம் எதுவுமே கிடையாதுன்றதான் ஒரு விஷயம். அந்த மாதிரி பூச்சி புழுக்கள் வந்து நம்ம செடிகளை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரே ஸ்ப்ரே மட்டும் நம்ம ஒரு விதைகள் நட பண்ணி ஒரு விதைகள் முளைச்சதுக்கப்புறம் விதைகள் நட பண்ணி எனக்கு வந்து 10 நாட்களில் முளைச்சிது. உங்களுக்கு எந்த நாட்களில் முளைக்குதுன்றதை பார்த்து அதுக்கப்புறம் விதைகள் முளைச்சதோ ஒரு மறுநாள் 2 நாட்களில் நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணோம். அதாவது ராகர் மட்டும் கொடுத்தாலே போதும், அந்த பூச்சிகள் அந்த செடிகளை சாப்பிடாம இருக்கும். விதைகள் முளைச்சி வரும்பொழுது ஒரு இனிப்பான ஒரு செடிகளாக இருக்கும். அதனால் அது பூச்சி தாக்குதல் வந்து அதிகமான அளவு இருக்கும். அதனால் வந்து அந்த பூச்சி தாக்குதலில் அந்த செடிகளை வந்து இனிப்பான இருக்கக்கூடிய செடிகளை வந்து நம்ம கடித்து சாப்பிடாம இருக்கிறதுக்காக நம்ம சின்ன ஒரு ஸ்ப்ரேயை கொடுத்தா போதுமானதாக இருக்கும். அந்த ஸ்ப்ரேயை கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு எதுவுமே நம்ம செய்ய வேண்டியதே கிடையாது. அதுக்கப்புறம் கொடிகள் கிளம்பிச்சு. கொடிகள் கிளம்புனதுக்கப்புறம் நமக்கு கொடிகளை கட்ட ஆரம்பித்தோம். பந்தல்கள் மேலே ஏறினதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து புழு தாக்குதல் இருந்தது. நாம் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் நேரடியாக கொடுக்கவே இல்லை. மாட்டினுடைய தொழும் கீழே கொட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கீழே வேர் வளர்ச்சிக்காக டிஏபி நம்ம பயன்படுத்தியிருக்கின்றதான் ஒரு விஷயம். அதற்கு அடுத்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இப்போதைக்கு நம்ம எதுவுமே இந்த உரம் கொடுக்கல. ஒரே ஒரு முறை மட்டும் 5 கிலோ ஆல் 19 பீர்க்கஞ்செடி நம்ம பக்கத்தில் இருக்குது. இதே இடத்துல பீர்க்கஞ்செடிக்கும் இதுக்கும் சேர்த்து கொடுத்துருந்தோம். மற்றபடி எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கொடுக்காம தான் இது வரைக்கும் 3 அறுவடையை பண்ணியிருக்கன்றதான் ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இந்த 3 அறுவடையில் நமக்கு வந்து ஒரு 250 கிலோ காய்கள் கிட்ட நமக்கு கிடைச்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி 3வது அறுவடை செஞ்சுருக்கோம். இன்றைக்கி ஒரு 100 கிலோ காய்கள் கிடைச்சிருக்கு. லாஸ்ட் முறை வந்து ஒரு 100 கிலோ, அது முதல் அறுவடையில் ஒரு 45 கிலோ காய்கள் கிடைச்சி 250 கிலோ காய்கள் கிடைச்சிருக்கின்றதா ஒரு விஷயம். நம்ம மொத்தமாக செலவு பண்ண தொகையில் சிறு சிறுவாக தான் விவசாயத்தில் எடுக்க முடியுன்றதான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம களைகளை மட்டும் 3 களைகளை வெட்டியிருக்கின்றதான் ஓட்டியிருக்கோம். அதாவது ஃபார்வேட்டர்லேயே களைகளை அகற்றிருக்கோன்றது உண்மையாக யதார்த்தமான விஷயம் நண்பர்களே. களைகளை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு விவசாயத்தில் வெற்றி அடையலாம். அதுக்காக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செடிகளுக்கு அருகாமையில் வந்து களைகள் வந்து நம்ம செடிகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறோம். இந்த மாதிரியான விவசாயங்கள் பண்ணும்பொழுது நம்மளுடைய விவசாயத்தை எளிமையான முறையில் வெற்றி அடைய வைக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குன்றதுனால மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறோம். இப்போ நம்ம திரும்பியும் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம களைகளை ஓட்டக்கூடாதுன்றது தான் உண்மையான விஷயம். இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் காய்கள்லாம் காய்ச்சிட்டு இருக்கு. அதே போல் வந்து களைகள் கீழே நிறைய அளவுக்கு இருக்குது. நம்ம ஆட்களை வச்சு களைகள் அகற்றலாம். ஆனால் ஆட்கள் வந்து இங்கே பற்றாக்குறையாக இருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோம்னா, ஈரமாக இருக்குது, மழை போன 2 நாட்களுக்கு முன்னாடி பேஞ்சதுனால இன்னும் 2 நாட்கள் பயிற்சி ஒரு களைகளை ஓட்டிட்டு அப்போ தான் முதல் முறையாக நம்ம மருந்துகள் கொடுக்கலான்ட்டு டிஏபி காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு, யூரியா இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நாலுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம நிலத்தில் வந்து போட்டுட்டு உழவு ஓட்டிட்டு தண்ணீர் நேரடியாக பாய்ச்சினாக்கா அதிகமான அளவுக்கு கொடிகள் ஓடும், நமக்கு காய்களும் விரைவான அளவுக்கு அறுவடை செய்யறதுக்கு ஒரு உதவியாக இருக்குன்றதுனால இதை செய்ய போகிறோம். இன்னும் வந்து 2 நாட்கள் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நாளைய தினம் சனிக்கிழமை அன்றைக்கி ஓட்டிட்டு மருந்துகள் வைக்கலான்ட்டு பார்த்துருக்கோன்றதான் ஒரு அவசியம். 2 நாட்களில் இந்த ஸ்டேஜில் நம்ம உழவு ஓட்டினா கண்டிப்பாக நமக்கு 10 நாட்களுக்கு காய்கள் நிற்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்காம விவசாயத்தை செய்யணுன்றதான் ஒரு அவசியம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஆட்கள் பயன்படுத்தி களைகள் வெட்ட முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக களைக்கொல்லிகளை பயன்படுத்தி விவசாயம் செய்யலாம். ஆனால் களைக்கொல்லிகள் நம்மளுடைய நிலத்தை பாதிக்கும். இன்றைக்கி காய்க்கக்கூடிய காய்கள் 10 நாட்களுக்கு மேலே நமக்கு காய்க்காமல் அதை மாற்றிடுன்றதுனால களைக்கொல்லிகள் இல்லாமல் விவசாயம் பண்ணணுன்றதுக்காக இப்போ நம்ம காத்திருக்கோம். 2 நாட்கள் பயிற்சி நம்மளுடைய விவசாயத்தை திரும்பியும் புத்துணர்ச்சியோட தொடங்க போகிறோம். மழை வந்து இந்த முறை பெருமளவுக்கு நம்மளுடைய விவசாயத்தை பாதிச்சுது. இருந்தும் விடையிடாமல் நம்ம செஞ்சுட்டு இருக்கின்றது தான் ஒரு அவசியம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் நாம் அவானி ரகமும் நம்ம 1-2 செடிகள் எலிகள் அந்த விதைகளை சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்குது. அந்த விதைகளுடைய காய்களும் இருக்குது, இந்த காய்களும் இருக்குது. ஆனால் ரெண்டுத்துக்குமான பெரிய வித்தியாசம் எனக்கு கிடையாது. ஆனால் அதை வாங்கி சாப்பிட்றவங்க விற்கிறவங்களுக்கான வித்தியாசம் தெரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விவசாயியாக ஒரு உணவு உற்பத்தியை பண்ணி அனுப்புகிறோம், அதில் பல பாகுபாடுகள் இருக்குதுன்றது நம்ம விவசாயம் பண்ண பண்ண தான் தெரியுது. நம்ம விதைகளை பொறுத்து விலைகள் இருக்குது. அதே போல் வந்து நம்ம அனுப்பக்கூடிய காய்களுடைய தரத்தை பொறுத்தும் விலைகள் இருக்குது. ஒரு காய்கறி புடலங்காய்னா 20 ரூபானா 20 ரூபா கிடையாது. இங்கே நிலையான விலை இல்லாமல் ஒரு விவசாயம் செய்கிறோம். பல முறை இந்த விலைகள் நம்மளுடைய விவசாயத்தை பாதிச்சிருக்கின்றதா ஒரு விஷயம். பெரும்பாலும் இந்த புடலங்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ணுறதுக்கு முன்வரல. இங்கே வந்து பீர்க்கங்காய் விவசாயம் தான் அதிகமாக பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு 15 ரூபா குறைஞ்சபட்சமாக வேணால் விலையாக கூட பீர்க்கங்காய்கள் கிடைக்கிது. இந்த காய்களை பொறுத்த வரைக்கும், புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விலை பெரும்பாலும் 5 ரூபா 6 ரூபாய்க்கு தான் போகுது. அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை 2 ரூபா 3 ரூபா தான் கிலோவுக்கு. பெரும்பாலும் வருஷத்தில் 365 நாட்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய விலை வந்து வருஷத்தில் 200 நாட்களுக்கு நமக்கு 5 ரூபா குறைவாக தான் இந்த விலைகள் கிடைக்கிது புடலங்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த புடலங்காய் விவசாயத்தை பெரும்பாலும் செய்கிறது கிடையாது. ஆனால் நாம் வருஷம் தவறாமல் இந்த புடலங்காய் விவசாயத்தினுடைய காதல் மீது செஞ்சிட்ருக்கோம். காரணம் என்ன, ஒரு விவசாயி மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கணுன்னா ஒரே விவசாயம் புடலங்காய் விவசாயம், சுரைக்காய் விவசாயம், இது ரெண்டுத்தையும் நம்ம பண்ணோம்னா ஒரு விவசாயியாக அறுவடை செய்கிறதுக்கு நம்மளால் போதும் போதுன்ற அளவுக்கு நமக்கு காய்கள் கொடுக்கக்கூடிய ரகங்கள் சுரைக்காயும் புடலங்காயன்றது தான் ஒரு அவசியம். ஒரு விவசாயியாக பயிர் செய்யணுன்னா ஒன்று புடலங்காய் செய்யலாம், இல்லைன்னா சுரைக்காய் செய்யலாம். ஒரு விவசாயி ஒரு அறுவடை மட்டும்தான் ஒரு குறிக்கோளாக பார்த்து விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயினா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சது சுரைக்காயும் புடலங்காயும். அது விலை போனாலும் விலை போகலனாலும் மனசுக்கு மகிழ்ச்சி விவசாயியாக வாழறதுக்கு கொடுத்தா மட்டும் போதுன்றது தான் உண்மையான விஷயம். உங்களுக்கு எந்த காய்கறிகள் பிடிக்கின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய விவசாயம் பிடிச்சதுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.